சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தமானது எதிர்பார்த்தது போலவே அதன் பரப்பெல்லையை கடந்து விஸ்தரித்து தற்போது ஈரான் இஸ்ரேல் யுத்தமாக மாறியுள்ளது. ஈரான் எப்போது இஸ்ரேலை தாக்கும் என தெரியாத நிலையில் ஈரானின் தாக்குதலை எதிர்பார்த்து இஸ்ரேல் உட்பட உலக நாடுகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் U S S Abraham Lincoln aircraft carrier strike group F முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் மற்றும் ஒரு நாசகார படைப்பிரிவை கொண்டு அமெரிக்க கப்பல் தனது பொறுப்பு பகுதிக்கு வந்துள்ளதாக அமெரிக்க மத்திய கட்டளை தெரிவித்துள்ளது. தெஹ்ரானின் ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் கனியை படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக பதிலடி தாக்குதலை நடத்தப்போவதாக ஈரான் மிரட்டியதாக அப்பகுதியில் பதற்றங்கள் அதிகரித்ததால் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்ட் ஆஸ்டின் ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் மத்திய கிழக்கு நோக்கி தனது பயணத்தை விரைவுபடுத்துமாறு கேரியர் ஸ்ட்ரைக் குழுவிற்கு உத்தரவிட்டார். அந்த நேரத்தில் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலை அப்பகுதிக்கு அனுப்புவதாக அவர் அறிவித்தார். இதன் பிரகாரமே அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் குழு மத்திய கிழக்கை வந்தடைந்துள்ளது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் பத்துக்கு மேற்பட்ட வெவ்வேறு பகுதிகளில் கிஸ்புல்லா இலக்குகள் மீது அதன் போர் விமானங்கள் தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது. கிடங்குகள், ராக்கெட் ஏவுதல்கள் மற்றும் பிற உள்கட்டமைப்பு ஆகியவை இதில் இலக்குகளாக அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இஸ்ரேலிய ராணுவம் மேலும் விவரிக்கவில்லை. முந்தைய இடுகையில் அதன் படைகள் சிகைன், கபர்ஹிலா, ஜதா அல் ஷாப் மற்றும் அல்மா ஆஷாப் ஆகியவை தாக்கியதாக கூறியது. லெபனானின் அல் மயாதின் தொலைக்காட்சி இதற்கிடையில் கியாம் கபர், ஷவுபா, மக்பீப், ஜதா அல் ஷாப், ஜெப்கின், ரம்யா கவுதாரியேட், எல் சயாத் மற்றும் ஹபர்ஹிலா நகரங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடந்ததாக கூறியது. தொடர்ந்து டெல்டா ஏர்லைன்ஸ் காசா மீதான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் வளர்ந்து வரும் பாதுகாப்பு சூழலை மேற்கோள் காட்டி அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலில் உள்ள நகரங்களுக்கு இடையேயான அதன் விமான பயணங்களை அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை மேலும் ஒரு மாதத்திற்கு நீடித்துள்ளது. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலின் டெல் அவிவிற்கும் இடையிலான தனது விமானங்களில் இடைநிறுத்தத்தை அடுத்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது வரை நீடித்த பின்னர் இந்த அறிவிப்பு வந்தது. இப்போது ரத்து செய்யப்படும் விமானங்களில் டிக்கெட் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் பொதுவாக கூடுதல் கட்டணம் ஏதுமின்றி மீண்டும் முன்பதிவு செய்யலாம் அல்லது தங்கள் பயணத்தை ரத்து செய்து பயணத்தை திரும்ப பெறலாம் என்று இரு விமான நிறுவனங்களும் தெரிவித்தன. அடுத்து உலகில் மிகப்பெரிய ராணுவ சக்திகளில் ஒன்றான ரஷ்யாவின் எல்லைக்குள் நுழைந்து சிறிய அண்டை நாடான உக்ரைன் அதன் நிலப்பரப்புகளை கைப்பற்றி வருகின்றது. சுமார் இரண்டரை ஆண்டுகளாக ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே நடைபெற்று வரும் போரில் இப்படி ஒரு மிகப்பெரிய திருப்பம் நிகழும் என்று கடந்த ஆறாம் தேதிக்கு முன்னர் யாரும் யோசித்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ரஷ்யாவிற்குள் ஊடுருவி அந்நிய ராணுவம் ஒன்று இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தியுள்ளது இதுவே முதல் முறை. ஆனால் அந்த நாளில் சுமார் ஆயிரம் உக்ரைனிய வீரர்கள் பீரங்கிகள், கவச வாகனங்களில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்துக்குள் அந்த நாட்டு பாதுகாப்பு அரண்களை உடைத்தெறிந்து உள்ளே நுழைந்தனர். இரண்டே நாட்களில் அவர்கள் அந்த எல்லை பிரதேசத்தில் பத்து கிலோமீட்டர் வரை முன்னேறியதாக அமெரிக்காவின் போர் ஆயுத அமைப்பான I S W தெரிவித்தது. தற்போது குர்ஸ்க் பிரதேசத்தில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட நிலப்பரப்பு தங்கள் படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ளதாக உக்ரைன் கூறுகிறது. அந்த பகுதியில் உள்ள ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த பாலங்களை உக்ரைன் படையினர் தகர்த்து வருகின்றனர். ரஷ்யாவிற்குள் உக்ரைன் படையினரின் முன்னேற்றம் திடீரென மட்டும் இருக்கவில்லை, கணிக்க முடியாத அளவிற்கு மிக துரிதமாகவும் இருந்தது. இப்படி ஒரு சூழலை எதிர்பாராத ரஷ்ய ராணுவம் உக்ரைன் ராணுவத்தின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்த முடியாமல் தடுமாறுவதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக அந்த பகுதிக்கு கூடுதல் படைகளை அனுப்பி உக்ரைன் ராணுவத்தை விரட்டி அடிக்கும் ரஷ்யாவின் திட்டத்திற்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கை மூலம் போரின் போக்கை மாற்றிவிட முடியும் என்று உக்ரைன் கருதுகிறது. தாங்கள் ஆக்கிரமிக்கும் ரஷ்ய பகுதியை பாதுகாப்பு மண்டலமாக பயன்படுத்தி ரஷ்ய ராணுவத்தின் தாக்குதல்களிலிருந்து தங்கள் எல்லைகளை பாதுகாக்க முடியும் என்று உக்ரைன் அதிபர் வெலோதிமிர் ஜெலன்ஸ்கி கருதுகிறார். ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தும் சூழல் வரும்போது அந்த நாட்டிடம் பணிந்து போகாமல் தலை நிமிர்ந்து பேரம் பேசி நிபந்தனைகளை விதிப்பதற்கு இந்த படையெடுப்பு உதவும் என்று உக்ரைன் அதிகாரிகள் நம்புகின்றனர். ஆனால் குர்ஸ்க் பிராந்தியத்திற்குள் படையெடுத்து செல்வதன் மூலம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் விரித்த வலைக்குள் உக்ரைன் அதிபர் சிக்கிவிட்டதாக ரஷ்ய ஆதரவு ஊடகங்கள் கூறுகின்றன. ரஷ்ய எல்லைக்குள் மிக தொலைவு ஊடுருவிய பிறகு உக்ரைன் படையினரால் அந்த பகுதியை நீண்ட காலம் கட்டுக்குள் வைத்திருக்க முடியாது. ரஷ்யா நினைத்தால் எப்போது வேண்டுமானாலும் உக்ரைன் படையினரை சுற்றி வளைக்க முடியும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். தற்போது உக்ரைன் படையெடுப்பு ரஷ்யாவிற்குள் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி உள்ளது உண்மைதான். ரஷ்ய தலைமைக்கு அது மிகப்பெரிய அவமானத்தை உண்டாக்கியுள்ளது. விளாடிமிர் புதின் ஒரு வலிமையான தலைவர் என்ற பிம்பத்தை அது தகர்த்துள்ளது. ஆனால் இதெல்லாம் போரில் உக்ரைனுக்கு வெற்றியை தேடி தராது என்கின்றார்கள் அவர்கள். சொல்ல போனால் இந்த படையெடுப்பு புதினுக்கு நன்மையை தான் தரும் என்பதும் அவர்களது வாதம். ஏற்கனவே மேற்கத்திய நாடுகளில் ராணுவ அமைப்பான நேட்டோ கிழக்கு நோக்கி விஸ்தரித்து வருவதை காட்டித்தான் உக்ரைன் மீதான படையெடுப்பை புதின் நியாயப்படுத்தினார். தற்போது நேட்டோ வழங்கிய சக்தி வாய்ந்த பீரங்கிகள், கவச வாகனங்களுடன் தங்கள் நாட்டுக்குள் உக்ரைன் படையினர் ஊடுருவியது அவரின் அந்த கருத்தை மேலும் வலுப்படுத்தும். உக்ரைனின் டொனாஸ்க் பகுதியில் உள்ள கிராமங்களை ரஷ்ய படையினர் அடுத்தடுத்து கைப்பற்றி வருவதும் அந்த பிராந்தியத்தின் முக்கியத்துவம் வாய்ந்த போக்ரோஸ் நகரம் ரஷ்யாவிடம் விழும் நிலையில் இருப்பதும் அவர்கள் கூறுவதை உறுதிப்படுத்துகின்றன. ரஷ்யா மீது படையெடுக்க மேற்கத்திய நாடுகள் சதித்திட்டம் தீட்டுவதாக கூறித்தான் உள்நாடு மக்களிடையே புதின் ஆதரவு திரட்டினார். எனவே உக்ரைனின் இந்த படையெடுப்பு ரஷ்யாவில் புதினின் தலைமையை இன்னும் வலுப்படுத்தும். அது மட்டுமின்றி குர்ஸ்க் படையெடுப்பை காரணம் காட்டி உக்ரைன் மீதான தனது ஆக்கிரமிப்பு தாக்குதலை மேலும் தீவிரப்படுத்த விளாடிமிர் புதினுக்கு வெலோதிமிர் ஜெலன்ஸ்கி வழி ஏற்படுத்தி தந்துவிட்டார் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர்.
இந்த நிலையில் ரஷ்யாவின் இன்னொரு எல்லையோர பிராந்தியத்தில் ஊடுருவ உக்ரைன் படைகள் முன்னெடுத்த நடவடிக்கைகளை முறியடித்துள்ளதாக ரஷ்ய ராணுவம் அறிவித்துள்ளது. பிரையன்ஸ் பிராந்தியத்தில் கிளிமோவ் மாவட்டத்தில் உக்ரைன் படைகள் ஊடுருவ முயன்றுள்ளது என்றும் ரஷ்ய வீரர்கள் தக்க பதிலடி அளித்துள்ளதாகவும் ஆளுநர் அலெக்சாண்டர் போகமாஸ் தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். அப்பகுதியில் நிலைமைகள் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் எதிரிகள் துரத்தி அடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தின் உக்ரைன் படைகள் தொடர்ந்து முன்னேறி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் படைகளின் முன்னேற்றத்தை தடுக்க முடியாமல் பொதுமக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளை ரஷ்யா முன்னெடுத்து வருகின்றது. அத்துடன் உக்ரைன் கைப்பற்றியுள்ள பகுதிகளில் அவசர நிலை பிரகடனம் செய்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.